Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய ஒருகூட்டுப்பறவைகள், அத்தியாயம் 32. அபியும் ஆதியும் கீழே செல்ல வட்டம் கட்டி அமர்ந்திருந்த எல்லோரும் அவர்களை முறைத்து கொண்டிருந்தார்கள். அதை கண்ட அபி, அச்சச்சோ சீக்கிரம் வாங்க அண்ணா, நமக்காக தான் எல்லாரும் வெயிட்டிங் என்று ஆதியை இழுத்துச் சென்று அவர்களுக்காக விடப்பட்டிருந்த இடைவெளியில் அமர்ந்தான். எவ்வளவு நேரண்டா வெயிட் பண்றது என்றான் கிரி. சாரி சாரி சித்தப்பா என்றான் ஆதி. சரி சரி சீக்கிரம் போடுங்க என்றாள் வேதா. அவ்வளவு பெரிய வட்டத்திற்கு அவ்வளவு சீக்கிரம் போட்டுவிட முடியுமா என்ன? 3 கட்டு சீட்டுக்கட்டுகளை ஒன்றாக சேர்த்து அடுக்கி குலுக்கி எல்லோருக்கும் போட்டு முடிக்கவே 5 நிமிடங்கள் ஆனது. முரளி, சத்யா, ஆதர்ஷ், அனன்யா தவிர எல்லோரும் விளையாட தயாராக இருந்தார்கள். ஏன் 12வது படிக்கும் அர்ணவும் 10வது படிக்கும் அக்ஷராவும் கூட இதில் அடக்கம். அனன்யாவிற்கும் ஆதர்ஷுக்கும் இன்னும் இதில் பயிற்சி போதவில்லை. அதனால் இன்னும் பார்வையாளர்களாகவே இருந்தார்கள். சீட்டுகளை எடுத்து போடும் எடுபிடிகள் அவர்கள்தான். முரளியும் சத்யாவும் எப்போதும் பார்வையாளர்கள் மட்டுமே. அவர்களோடு விளையாடுவது கிடையாது. அவர்கள் விளையாடும் போது செய்யும் லோட்டிகளை எல்லாம் கண்டு ரசித்து கொண்டே இருப்பார்கள். எல்லோரும் மும்முரமாக விளையாடி கொண்டிருக்க, ஒரு நிமிஷம் எல்லாரும் இங்க பாருங்க என்றாள் அன்பிதா. என்னடி என்றாள் பிரியா. வேகமாக தன்னிடத்தில் இருந்து எழுந்தவள், எல்லாரும் அப்படியே தூக்கி பிடிங்க பாப்போம் என்று விட்டு எல்லோரும் தெரிவது போல் ஒரு செல்ஃபி எடுத்தாள். அவள் என்ன செய்ய போகிறாள் என்று புரிந்ததால், பாரே இவள என்றாள் நித்யா கோபமாக. வேணுவோ சிரித்து கொண்டு இருந்தான். எல்லோருக்கும் அவள் செயல் புரிய, குட்டிமா வேண்டாண்டா, அப்புறம் அவ ஃபீல் பண்ணுவா என்றான் நவநீதன். நீங்க சும்மா இருங்க சித்தப்பா என்று அவனை அடக்கிவிட்டு எடுத்த புகைப்படங்களை நிதிஷிற்கும் அஸ்விதாவிற்கும் அனுப்பி வைத்தாள். சொல்ற பேச்சையே கேட்க மாட்டியாடி என்று கடிந்தாள் பிரியா. ஐயோ ரொம்பத்தான், அவ என்னைக்கு கேட்டிருக்கா குட்டி பிசாசு என்றாள் நித்யா. பெரியம்மா இங்க பாருங்க எப்படி பேசுறாங்கன்னு என்று சத்யாவிடம் சினுங்கினாள் அன்பிதா. ஏய் என்னடி பழக்கம் இது, குழந்தைய போய் பிசாசு அப்படி இப்படின்னு என்று நித்யாவை அதட்டினாள் சத்யா. பெரியம்மா இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா இல்லையா என்றான் ஆதர்ஷ். எந்த பெரியம்மாவடா சொல்ற என்றாள் வேதா. ரெண்டு பேரையும் தான் என்றாள் அனன்யா. இவங்க என்னன்னா குட்டி பிசாசுன்னு சொல்றாங்க, இவங்க என்னன்னா குழந்தைன்னு சொல்றாங்க. கரெக்ட், அன்பி அக்கா எந்த ஆங்கிள் குட்டியா குழந்தையா தெரியுறாங்க இவங்க ரெண்டு பேருக்கும். அதானே நந்து பெரியப்பாவையே மிஞ்சி எப்போ வளரலாம்னு அக்கா பார்த்துக்கிட்டு இருக்கா, அவளை போய் என்று அனன்யாவும் ஆதர்ஷும் மாறி மாறி பேசி வயிற்றை பிடித்து கொண்டு சிரித்தனர். எல்லோரும் உடன் சிரித்துவிட அவர்கள் இருவரையும் அடிக்க துரத்தினாள் அன்பிதா. அப்போது ஆதியின் செல்போன் ஒலிக்க, கடவுளே என்றான் அவன் தலையில் கை வைத்து. மச்சான் என்னை காப்பாத்துடா என்று ஒலித்த ரிங்டோனிலேயே அது யார் என்று எல்லோருக்கும் புரிய எல்லோரும் அவனை பாவமாக பார்த்து வைத்தார்கள். எல்லாம் இந்த வாலு பண்ண வேலை என்று அன்பிதாவை முறைத்து கொண்டே அழைப்பை ஏற்றான். சொல்லுடா மாப்ள.
நீங்க பண்றதெல்லாம் நியாயமே இல்லை தெரியுமா? எடுத்தவுடன் புலம்ப ஆரம்பித்தான் நிதிஷ். டேய், நாங்க என்னடா பண்றது? வேணும்னா நீயும் கிளம்பி வா. ஆமா, நான் இதுக்கு மேல கிளம்பி வந்தா சாயந்தரம் தான் அங்க வந்து சேர முடியும். வந்த உடனே நீ கிளம்பி போயிடுவ. அதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்? நானே எப்பவாச்சும் தான் வரேன். அப்போதான் இப்படி என்ஜாய் பண்ண முடியும். நான் தான் முன்னையே உன்கிட்ட சொன்னேன் இல்ல, 2 நாள் வீட்டுக்கு போறேன், கிளம்பி 2 பேரும் வாங்கன்னு. நீங்க தான் வரவே இல்லை. நான் என்ன செய்யறது? அது பரவாயில்ல, உன் முகத்துல என்னடா அவ்வளவு சந்தோஷம்? தங்கச்சியையும் மாப்பிள்ளையும் இல்லையே அப்படின்ற வருத்தம் கொஞ்சமாச்சும் இருக்கா? ஏதோ முகத்துல அப்படி ஒரு ஸ்பார்க் தெரியுது. ஆதியின் அருகில் அமர்ந்திருந்த அபிக்கும் நிதிஷ் பேசியது கேட்டது. திரும்பி தன் அண்ணனை பார்த்து வாய் பொத்தி சிரித்தான். சட்டென்று போனை கை வைத்து மறைத்து கொண்டு அபியிடம் மெல்லிய குரலில் கேட்டான். ஏண்டா அவ்வளவு வெளிப்படையாவா தெரியுது? முகத்தை சுருக்கி தன் அண்ணன் கேட்ட விதத்தை ரசித்து கொண்டே புன்னகையோடு கூறினான். கொஞ்சமா. அப்பா என்று சலித்து கொண்டவன் திரும்பவும் போனை காதில் வைத்து கூறினான். ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்கேன், வேற எப்படி இருக்க சொல்ற? இதுவே நீயும் அஸ்வியும் இருந்திருந்தா இன்னும் பயங்கர சந்தோஷமா இருந்திருக்கும். அப்போ சந்தோஷப்பட்டுக்கோ. ஆ என்று புரியாமல் விழித்தான் ஆதி. டேய் மக்கு போலீஸ்காரா, வந்து கதவை திறடா. அவன் கூறியதை கேட்டதும் கையில் இருந்ததையெல்லாம் அப்படியே கீழே போட்டுவிட்டு எழுந்த வாசலை நோக்கி ஓடினான் ஆதி. ஆதி, என்னடா என்ன ஆச்சு என்றனர் எல்லோரும் பதட்டமாக. அத்தானும் அஸ்வி அக்காவும் வந்திருக்காங்க என்று கத்தினான் அபி. பெரியவர்கள் எல்லோரும் சந்தோஷமாக சலசலக்க வாண்டுகள் எல்லாம் வேகமாக வாசலை நோக்கி ஓடின. உள்ளே நுழைந்த நிதிஷை இறுக்கமாக கட்டிக்கொண்டு அவன் கன்னத்தில் அழுத்தமாக முத்தம் வைத்தான் ஆதி. அன்வியோ அப்படியே அஸ்வியை அலேக்காக தூக்கி கொண்டாள். ஏய் பத்திரம்டி, அவளை கீழே விட்டுடாத, மித்ரா பதறினாள். அவளோ எதையும் கண்டுகொள்ளாமல் அவளை தூக்கி கொண்டு வந்து நடுக்கூடத்தில் நிறுத்தினாள். அவள் கழுத்தோடு கட்டிக்கொண்டு அவள் கன்னங்களில் மாறி மாறி முத்தம் வைத்தாள். நவநீதன் ஓடி வந்து அவளை தோளோடு அணைத்து கொண்டான். வாடா, வாங்க மாப்ள என்று சொல்லி மகளை கண்டு புன்னகைத்தான் வேணு. வரேன்னு சொல்லவே இல்லை என்றவாறு அவள் அருகில் வந்து கொஞ்சினாள் நித்யா. உங்க பையன் பொண்ணு 2 பேருமே அப்படிதான் இருக்காங்க என்றான் கிரி கிண்டலாக. எல்லோரும் சிரித்தனர். எல்லோருக்கும் ஹாய் சொல்லிவிட்டு சத்யா முரளியிடம் ஓடியவள் இருவரையும் சேர்த்தவாறு அணைத்து கொண்டாள். இதற்கு மேல் அந்த வீட்டில் கலகலப்பிற்கு பஞ்சம் ஏது? ஆதி பேசிய பின் சிறிது நேரம் அப்படியே பூக்களை பார்த்து கொண்டிருந்த மிருணாளினியின் மனம் கொஞ்சம் லேசானதை போல் தோன்றியது. தன் கன்னத்தில் வழிந்திருந்த கண்ணீரை தொட்டு பார்த்தாள். எப்படி இது சாத்தியம்? 5 வருடங்கள் கழித்து தனக்குள் கேட்டுக்கொண்டாள். 23 வயதில் தன்னுடைய கடைசி வருட எம்டஸ் படிப்பை படித்து கொண்டிருந்த போது அவளுடைய தந்தை இறந்தார். கடைசியாக அவர் இறப்பிற்கு அவள் அழுததுதான். அதன் பிறகு நடந்த நிகழ்வுகள் அவள் மனதை பாறையாக இறுக்கி சிரிப்பை மட்டுமல்ல அழுகையையும் சேர்த்தே அடக்கி வைத்து விட்டன. கிட்டத்தட்ட மனம் மறுத்துவிட்ட நிலையில் இருந்தவளை இன்று ஆதி அழ வைத்து விட்டான்.
அவசரமாக கண்ணீரை துடைத்து கொண்டு மீண்டும் வந்து கணினியின் முன் அமர்ந்தாள். செய்து கொண்டிருந்த டிசைனை சிறிது நேரம் தொடர்ந்தவளுக்கு மனம் இன்னும் கொஞ்சம் லேசானதைப் போல் இருந்தது. சேரில் சாய்ந்து சில நொடிகள் கண்கள் மூடி அமர்ந்தாள். பிறகு ஆழ்ந்த மூச்சை இழுத்து விட்டவள் கண்ணில் டேபிளின் மேல் இருந்த வாத்து பட்டது. வேண்டாம் என்று தூக்கி எறிந்த அட்டையில் செய்யப்பட்ட வாத்து அது. அவளிடம் வேலை செய்யும் பாரி நேற்றுதான் அதை செய்திருந்தான். அதனை கையில் எடுத்து வைத்து பார்த்தாள். அவர்கள் அலுவலகம் முழுவதும் இப்படி எதையாவது அவன் செய்து வைத்துக் கொண்டே இருப்பான். இத்தனை நாட்கள் ஏண்டா இப்படி குப்பையை சேர்க்கிற என்று அவனை கடிந்து கொண்டே இருந்தாள். சிறிது நேரம் அதனை கையில் வைத்து பார்த்தவள் டேபிள் டிராயரை திறந்து 2 குட்டி மேக்னெட்டுகளை எடுத்தாள். அந்த வாத்தின் பின்பக்கம் ஒன்றும் முற்பக்கமாக ஒன்றும் வைத்து இணைத்தவள் அதனை எடுத்துச் சென்று பீரோவில் ஒட்ட வைத்தாள். பார்க்க அவ்வளவு அழகாக இருந்தது. கையை கட்டி முதன்முறையாக ரசித்தாள். இத்தனை நாட்கள் என்ன செய்து கொண்டிருந்தேன்? என்னுடைய வேலைக்கு ரசனை மிகவும் முக்கியம். இப்படிப்பட்ட ரசனைகள் எதையும் மனதில் ஏற்றாமல் எப்படி தொழிலில் சாதிக்க முடியும் என்று நம்பினேன். அது இல்லாமல் எத்தனை வருடங்கள் ஆனாலும் ஜெயிக்க முடியாதல்லவா? எப்படி இதனை உணராமல் போனேன்? என் தனிப்பட்ட வாழ்க்கையையும் தொழிலையும் மனதில் இணைத்து வைத்து கொண்டு மூளையின் செயல்பாட்டினை தடுத்து வைத்துக் கொண்டிருந்தேனா? 2 வருடங்களாக கம்பெனியை நல்ல நிலைக்கு எடுத்து வருவதற்கு போராடி கொண்டிருப்பவள் இன்றுதான் முதன்முறையாக அதற்கான அடிநாதம் என்ன என்பதை புரிந்து கொண்டாள். யோசிக்காமல் தன் போனை எடுத்தாள். பல வருடங்களுக்கு பிறகு என்னை நானே தேடிக்கொள்ள உதவியதற்கு நன்றி என்று ஆதிக்கு மெசேஜ் செய்தாள். ஆதி தன் தம்பி தங்கைகளோடு விளையாடி கொண்டிருக்க அவன் போனில் வந்த மெசேஜை படித்துக் கொண்டிருந்தான் நிதிஷ். மிருணாளினியின் எண்ணை அவன் மினி என்று ஸ்டோர் செய்து வைத்திருக்க, யார் இந்த மினி என்று தாடையை தேய்த்து யோசித்துக் கொண்டிருந்தான் அவன். யாருன்னு தெரியல, ஆனா ஒரு பொண்ணுன்னு மட்டும் தெரியுது. இதை இப்படியே விடக்கூடாதே. இந்த மக்கு வேற லவ் சப்ஜெக்ட்ல ரொம்ப வீக்காச்சே, எதையும் சட்டுன்னு புரிஞ்சுக்க வேற மாட்டான். சரி, நாம டெவலப் பண்ணி விடுவோம் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டவன் ஆதியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு சூப்பர் சூப்பர் என்று பதில் அனுப்பினான். அதை படித்தவள் புருவம் சுருக்கினாள். அடுத்த நொடி, who is this in Aadhi sir's phone என்று அவள் பதில் அனுப்ப அதை கண்டு பெரியதாக திகைத்தான் நிதிஷ். நிதிஷ் என்ன செய்தான் தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.